நாட்டின் மீதான அன்பின் உணர்வை வளர்க்க இளம் தலைமுறையினர் வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் தேசிய வரலாற்று ஆசிரியர்கள் வாரிய வெளியீடு சான்றுகளை வழங்கும் நிகழ்வை தொடக்கி வைத்து பேசிய பிரதமர், இளைய தலைமுறையினரிடம் நாட்டின் மீதான ஆர்வத்தை வளர்ப்பதற்கும் தேசபக்தி உணர்வை ஊட்டுவதற்கும் வரலாற்று புரிதலை வலுப்படுத்தும் முயற்சிகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாடு இலக்கியவியல் மயமாக்கல், செயற்கை நுண்ணறிவு சகாப்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என சுட்டிக்காட்டிய பிரதமர், இளைஞர்கள் எப்போதும் சரியான பாதையில் செல்லும் வகையில் வரலாற்று அம்சத்தை வலியுறுத்த வேண்டும் என்றார். எனவே இளைய தலைமுறையினர் சமூகத்தினரிடையே வரலாற்று விழிப்புணர்வு அல்லது வரலாற்று எழுத்தறிவு வளரும் வகையில் தற்போதுள்ள தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு தேசிய கதையை எவ்வாறு உருவாக்குவது என்பது நமது சவாலாகும். வரலாற்றின் போதனைகளிலிருந்து அனைவரும் ஒழுக்கத்தையும் நிலைத்தன்மையையும் பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வரலாற்றின் அம்சத்தில் ஆர்வத்தை வழங்க வேண்டும் என அன்வார் கேட்டுக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.